எத்தனை முறை தோற்றால் என்னடா, என் தாய் தந்தையரிடத்திலே, என் அண்ணன் தம்பிகளிடத்திலே, என் மாமன் மச்சனிடத்திலே அதுக்கு தோல்வியே கிடையாது. ஆனால் தோற்று போவது நாங்கள் அல்ல, என் மக்கள். அதனால் திரும்ப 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 அலை போல விரட்டி கொண்டிருக்கோம், விரட்டி கொண்டிருக்கோம். உடன் பிறந்தவர்களே, கரும்பாறையை அலை கரைத்து விடுவது வலிமையால் இல்லை, தன் விடா முயற்சியால் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முந்திக் கொண்ட முதல் கல் கோயிலின் படிக்கல்லாகிறது. கடைசி வரை காத்திருந்த கல்தான் கோயிலின் கலசம் ஏறுகிறது. பொறுமை என்கிற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பாக இருக்கும். அந்த மரத்தின் கனி மிகவும் தித்திப்பாக இருக்கும். தலைவர் நமக்கு கற்பித்தது நன்கு கவனிச்சுக்க நீ. பொறுமையும் ஒருவித போர்தான் என்கிறான் மாசேத்துங். நாம் செய்து கொண்டிருப்பது போர்தான், தோல்வி அல்ல. வெற்றியை துரத்தி கொண்டிருக்கிறோம். மிக குறுகிய தூரம்தான். கடலையே தாண்டி விட்டோம், கரைதான் இருக்கிறது. ஒரு கட்சி 6, 7, 8, 4 முதன்மை தேர்தல், பல இடைத்தேர்தல், 2 உள்ளாட்சி தேர்தல், இத்தனையும் தோற்று 10வது முறையும் தனித்து 26 போட்டி போடுது என்றால் இந்திய பெருநிலத்திலே உலக அரசியல் வரலாற்றிலே ஒரே ஒரு கட்சி, அது பிரபாகரன் பிள்ளைகளின் கட்சி, அது நாம் தமிழர் என்கிற அரசியல் கட்சி.